ஒரு நாளைக்கு வந்து ஆறாயிரம்லேருந்து எட்டாயிரம் லிட்டர் நம்ம இதை உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
ஏன் நம்ம தண்ணியோட மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம டெய்லி நடந்துட்டு இருக்கு.
ஓ, டெய்லி இது உற்பத்தி நடந்துகிட்டே இருக்கும். ம். ம்.
உர மேலாண்மை வந்து விவசாயி பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னன்னா,
ம்.
இப்போ இங்கே வந்து ஒரு ப்ரெஷர் பம்ப், அங்கே ரெண்டு பார்ல கிணத்து மோட்ரு ப்ரெஷர் இருக்குதுன்னா இங்கே நாலு பார்ல ஒரு ஹை ப்ரெஷர் பம்பு நாங்கள் டிசைன் பண்ணி செஞ்சு அதை மூலியம் கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணுறோம்.
ம்.
சாணம் கோமியம் எல்லாமே வந்து இந்த தொட்டிக்கு வந்துடும். கீழே ஒரு பைப் லைன் இருக்குது, ஒரு ஆறு இன்ச்சு பைப் இருக்குது. அது வழியாக நம்ம கழுவி விட்டோம்னா எல்லாமே இந்த தொட்டிக்கு வரும். நம்ம சாணியை இன்னைக்கு கொண்டு போய் போடுறதுக்கு வந்து ஒரு லோடுக்கு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறான்.
ம்.
டிராக்டரு ஆள் கூலி.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒரு விவசாயி அதுக்காக மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க.
விதை முதல் விற்பனை வரை அனைத்து விவசாய பயிர்களுக்கு ஏற்ற உரங்களும் ஒரே இடத்தில். சத்யம் அக்ரோ கிளினிக்.
வணக்கம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான சிறந்த இயற்கை விவசாயி அப்படின்ட்டு நம்மாழ்வார் விருது வாங்கின சம்பத்குமார் சார் அவருடைய ஃபார்மில் தான் இருக்கோம். அவருடைய நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பல காணொலிகளை பார்த்தோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் பல அடுக்கு விவசாயத்தில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பயோடைஜஸ்டர் தான். ஒவ்வொரு இயற்கை வேளாண்மைக்கும் ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கும் இது மாதிரியான ஒரு செட்டப் வந்து தேவை. அந்த பத்து ஏக்கருக்கும் வந்து ஆட்டோமேட்டிக் முறையில் உரங்களை கொடுக்கறதுக்கு இந்த பயோடைஜஸ்டர் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி செயல்படுது, இது எப்படி அமைச்சாரு, இதோட சைஸ் என்ன, இதுக்கு இதுக்கான காஸ்ட் எவ்வளோ, எப்படி வந்து இயங்குது, இது இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
அந்த பயோடைஜஸ்டர் பற்றி சொல்லுங்கள் சார். இது ஏன் தேவை முதல்ல ஒரு விவசாயிக்கு?
இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஜீவாமிர்தமோ அமிர்த கரைசலோ பஞ்சகாவியாவோ நம்ம தொடர்ந்து கொடுக்கணுங்கிறது முடிவாயிடுச்சு.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டர் பேரலில் தான் நாங்கள் செஞ்சு முதல்ல கொடுத்தோம்.
ம்.
அதை கொண்டு போய் இரநூறு லிட்டரில் டெய்லி கலக்கி அதை கொண்டு போய் ஆளை வச்சு ஒவ்வொரு மரத்துக்கும் ஊற்றி அந்த மாதிரி பண்ணும்போது ஆட்கள் கூலி அதிகமாகுது. ஒரு கட்டங்கள் ஆட்களை என்ன சார் சும்மா இதை போட்டு டெய்லி சாணிக்கரை கோமியத்துக்கரை எங்களை இப்படி பண்ணுறீங்களே, ஒரே வாசம் அடிக்குது எங்களுக்கு அப்படின்னு பிரச்சனை.
ஆ.
அப்புறம் மாடுகள் அதிகமாகும் போது நம்ம இதை பெரிய அளவில் தயாரிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள்.
பிரச்சனை இருக்கு. ம்.
அதனால வந்து சிம்பிளாக என்ன பண்ணலான்னு யோசிச்சோம். ஸோ ஒரு என்ஜினியராக நாங்கள் இதில் தான் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணிட்டோம், ஒரு ஒரு தொட்டியில் மாட்டு ஷெட்டு கழுவி விட்டால் வந்துடணும்.
ஆ.
ஏன்னா இன்னைக்கு சாணி எடுக்கிறதுக்கே ஆள் இல்லை, சாணி எடுக்க முடியாத நிலையில் கழுவி விட்டால் ஒரு தொட்டிக்கு வந்துடும். அந்த தொட்டியில் நல்லா அதை கலக்கி சாணம் கோமியம் தண்ணி எல்லாம் வரும். அந்த தொட்டியில் நல்லா கலக்கி அதை ஒரு டீவாட்டரிங் மிஷினுக்கு கொடுக்குறோம். அந்த மிஷின் சாணத்தை பிழிஞ்சு எடுத்துரும். சக்கை தனியாக பால் தனியாக. இந்த சக்கை தனியாக விழுந்துரும், பால் வந்து இந்த பெரிய பயோடைஜஸ்டர் தொட்டிக்கு வரும்.
இந்த தொட்டியில் நம்ம வந்து மறுபடியும் நாட்டு சர்க்கரை, இருபத்திலை தாவர மாவு, பழங்களுடைய வேஸ்ட்டு, பனம்பழம், பப்பாளி பழம், என்ன வேஸ்ட் இருக்குதோ அது, மற்ற பாக்டீரியா எல்லாம் ஆட் பண்ணி நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு நொதிக்க வைக்கிறோம்.
அதெல்லாம் போட்டுருவீங்க.
முதல் டைம் மட்டும் நொதிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபத்தோரு நாள் ஆகும். மற்றபடி டெய்லி வர்றதை டெய்லி வந்து எடுத்துடுறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த அமிர்த கரைசல் ரெடி ஆயிரும், டெய்லி எடுத்துடுறோம்.
ம்.
அப்புறம் நம்ம இங்கே இப்போ இதை சொ நீர் சொட்டு நீரில் கொடுக்கறது அப்படின்னாலே இது ஃபில்ட்ரு பண்ணால் தான் போகும்.
ம்.
ஃபில்ட்ரிங் தான் பெரிய பிரச்சனையே.
பெரிய ப்ராசஸ். ஆ.
இப்போ ஜீவாமிர்தம் தயாரிக்கிறோம், வெஞ்சுரியில் கொடுக்குறோம்னாலும் போய் அடைச்சிக்கும். ஃபில்ட்ரு பண்ணலைன்னா போய் அடைச்சிக்கும்.
ஆமா, ஆமா.
அப்போ இதுக்குள்ளேயே ஒரு பிரைமரி ஃபில்டர் செட் பண்ணோம், டிசைன் பண்ணி அங்கே உள்ள ஒரு ஃபில்டர் செட் பண்ணோம்.
ம்.
அங்கே ஐநூறு மைக்ரான், இங்கே முந்நூறு மைக்ரான். அதுக்கப்புறம் வெளியில் ஒரு
நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சது இதுக்கு யூஸ் ஆயிருக்கு.
ஆமாம்மா அப்புறம் வெளியில் ஒரு நூறு மைக்ரான் செட் பண்ணோம்.
ஆ.
அப்போ நூறு மைக்ரான் அளவுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு தொட்டியில் கலெக்ட் பண்ணுறோம். கலெக்ட் பண்ணிட்டு, ஏன்னா மற்ற எல்லா இரிகேஷன் சிஸ்டம் நூற்றம்பது மைக்ரான் ஹோல்ஸ் இருக்கும், மினிமம் நூற்றம்பது மைக்ரான், இன்லைன்னாலும் நூற்றம்பது மைக்ரான் இருக்கும்.
ம்.
இப்போ நூறு மைக்ரான் வரைக்கும் ஃபில்டர் பண்ணிட்டோம்னா அடைக்காமல் போயிடும்.
அடைக்காம போயிரும்.
அந்த தொட்டியில் ஒரு ப்ரெஷர் பம்பு வச்சு கொண்டு போய் நம்ம வந்து இன்ஜெக்ட் பண்ணிடுறோம்.
ம்.
ஏன்னா வெஞ்சுரி சிஸ்டம் இங்கே ஒர்க் ஆகாது.
ம்.
வெஞ்சுரி வந்து கன்வர்ஜன் டைவர்ஜன் நாசில் நீங்கள் வால்வை க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண தான் சக்சன் நடக்கும்.
ம்.
அப்போ அது யூனிஃபார்ம் ஃப்ளோ இருக்காது அங்கே.
ஆ.
அப்போது இங்கே வந்து ஒரு ப்ரெஷர் பம்ப், அங்கே ரெண்டு பாரில் கிணத்து மோட்ரு ப்ரெஷர் இருக்குதுன்னா இங்கே நாலு பாரில் ஒரு ஹை ப்ரெஷர் பம்பு நாங்கள் டிசைன் பண்ணி செஞ்சு அதன் மூலியம் கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நம்ம கார் வாஷ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எவ்வளோ ஃபோர்ஸ் இன்ஜெக்ட் ஆகுது அந்த அளவுக்கு கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணிடுறோம்.
ம். ம். ஃபோர்ஸ் அந்த அளவுக்கு பண்றீங்க. ம்.
ஸோ எப்பெல்லாம் தண்ணி போகுதோ அப்போல்லாம் இதையே வந்து மிக்ஸ் பண்ணிடுறோம்.
ம். ம். அ மிக்ஸ் பண்ணிருவீங்க.
ஒரு நாளைக்கு கிட்ட தண்ணியோட மிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து ஆறாயிரம்லேருந்து எட்டாயிரம் லிட்டர் நம்ம இதை உற்பத்தி பண்ணுறோம்.
தண்ணியோட மிக்ஸ் பண்ணிருவீங்க. ம்.
ஏன் நம்ம தண்ணியோட மிக்ஸ் பண்ணுறோம்.
ஓ! டெய்லி இது உற்பத்தி நடந்துகிட்டே இருக்கும்.
ஏன்னா நம்ம டெய்லி நடந்துகிட்டே இருக்கும், டெய்லி வர்றதை டெய்லி உற்பத்தி பண்ணிடுறோம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம தண்ணி ஏழு நாளைக்கு ஒருக்கா தான் கொடுக்குறோம்.
ம்.
நம்ம தண்ணி எப்பெல்லாம் கொடுக்கும்போது அப்போ உரமாக கொடுக்கணுங்கிறது தான் இந்த இது.
ம்.
ஏன்னா நம்ம அங்கக கரிம சத்து மற்ற பயிர்கள் இத்தனை பயிருக்கு தேவையான சத்து எல்லாமே வந்து இப்போ நம்ம ஓ தண்ணியோட உரம் சேர்ந்து போகிறதுனால தான் அதனோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது.
ம்.
இதுக்கு வந்து இதுலேயும் மீத்தேன் டெவலப் ஆகும், மீத்தேன் டெவலப் ஆகும்.
ம்.
அந்த நம்ம வெளியிலேருந்து ஏர் கொடுத்து அந்த மீத்தேனை ரிலீஸ் பண்ணிடுறோம்.
ரிலீஸ் பண்ணிருவீங்க.
கொஞ்சம் நம்மளுக்கு கேஸ் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் பயோ கேஸும் எடுக்கிறோம். இங்கே இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணுற இதுலேருந்து பயோ கேஸும் அது வந்து இங்கே வீ இங்கே தோட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறதுக்காக அந்த கேஸு போகுதுங்க.
பயோகேஸ். இதிலேருந்து. ஆ. எடுத்து அத எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க? ஓகே. அது அந்த யூனிட்டுங்களா?
அது அந்த பயோ Case unit அந்த யூனிட்டு.
ஓ! Biogas. Okay, okay.
இப்போ இதில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் நல்லா நல்லா ஃபார்ம் ஆகி இது பூரா பாக்டீரியாஸ் நல்லா நொதிச்சு நல்லா ரெடியாக நிற்கிது.
பாக்டீரியாஸ். ஆ. ஆ. ஒரே நாள்ல அது நொதிச்சு வந்துருங்களா? இல்ல எப்படிங்க?
ஃபஸ்ட் டைம் மட்டும் இருபத்தோரு நாள் ஆகுது.
ஆ.
அப்புறம் டெய்லியும் நொதிச்சிடும். ஏன்னா நம்ம வந்து முழுசும் எடுக்க மாட்டோம்.
ஓ டெய்லி. ஆ. மேல மேல இருந்து தான் எடுப்போம்.
இது வந்து மேலேருந்து எடுப்போம். இது மொத்தம் ஒரு நாலரை அடி ஹைட்டு, ஒன்றரை அடிக்கு மட்டும்தான் வெளியே எடுப்போம்.
ம். ம்.
அறுபத்தஞ்சு சதவீதத்தை அப்படியே நிறுத்திடுவோம், நம்ம எடுக்கவே மாட்டோம்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்போ மீதி மறுபடியும் பத்தாயிரம் லிட்டர் இன்னைக்கு ஆட் பண்ணுறாங்க சாயந்தரம்னா அடுத்த நாள் அது ரெடி ஆயிரும்.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம இந்த அமைப்பு வந்து ஒரு பெரிய விவசாயிக ஒரு பத்து மாடு இருபது மாடு இருக்குது, ஒரு ஐம்பது மாடு இருக்குது, அந்த மாதிரின்னா இந்த மாதிரி போயிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக அதை உற்பத்தி செய்ய முடியும்.
ம்.
சின்ன விவசாயிங்க ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா ஒரு மாடுங்களுக்கு இவ்வளோ பெருசு தேவையில்லை, இந்த அமைப்பு தேவையில்லை.
நீங்க சொன்ன கவ் ஹாஸ்டல் இதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஏன்னா நம்ம இன்னைக்கு சாணியை வந்து வாஷ் பண்ணி விட்டா போதும், ஷெட்டுலேருந்து நீங்கள் எடுக்கவே வேண்டாம்.
ஆ. ஆ.
கழுவி விட்டாங்கன்னா போதும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆகி சுவிட்சை போட்டாங்கன்னா நேராக வந்து இடிக்க எல்லாமா
ம். ஆட்டோமேட்டிக் பண்ணிருக்கீங்க எல்லாத்தையும். ஸோ அது எப்படின்னு அப்படியே காமிச்சிடுறீங்களா? ஒரு கை க கழுவி விட்டதுலேருந்து இது எப்படி வருது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்ட்டு.
பார்த்துடலாம் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு தொழுவத்திலிருந்து கழுவி விடுற தண்ணி, சாணம், கோமியம் எல்லாமே வந்து இந்த தொட்டிக்கு வந்துடும். கீழே ஒரு பைப் லைன் இருக்கு, ஒரு ஆறு இன்ச்சு பைப் இருக்கு. அது வழியா நம்ம கழுவி விட்டோம்னா எல்லாமே இந்த தொட்டிக்கு வரும். இந்த தொட்டிக்கு வர்றதை நம்ம ஒரு அஜிடேட்டர் வச்சு நல்லா கலக்கிறோம். சாணம், கோமியம், தண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்றதுக்காக கலக்கிறோம். கலக்கிட்டு ஒரு ஸ்லரி பம்பு மூலியமா நம்ம வந்து அந்த டீவாட்டரிங் மெஷினுக்கு கொடுக்குறோம். அந்த மிஷின் இதுலேருந்து வர ஸ்லரியை சக்கை தனியாக பால் தனியாக பிரிச்சிருது. அந்த மிஷின் எடுத்தது போக மீதி தண்ணி தான் இங்கே வருது. அது ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ டென்சிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த மிஷினை எடுத்துக்கும். எடுத்தது போக தண்ணி மீதி இங்கே வருது. அந்த சைடு பவுடர் விழுந்துரும். சாணி அந்த சக்கை நம்ம வீட்டுக்கு புழிஞ்சு எப்படி சக்கை வரும் அந்த மாதிரி சக்கை விழுந்துரும். தண்ணி வந்து இந்த தொட்டியில விழுகுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த தொட்டியில விழுந்துட்டு இருக்குது. இங்கே விழுகிற இந்த சாணி பால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் நொதிக்க வச்சு அமிர்த கரைசலாக மாற்றி அதையும் மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு டேங்க்ல கலெக்ட் பண்ணுறோம். அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த மொத்த செட்டப், இந்த மொத்த ப்ராசஸையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டன் காப்புரிமை வாங்கியிருக்கிறோம். நம்ம இப்போ கண்டுபிடிச்சதுக்காக நம்ம தான் கண்டுபிடிச்சோம்.
இது நீங்க தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆ.
காப்புரிமை நம்ம வாங்கியிருக்கிறோம், பண்ணுறோம்.
பேட்டன் ரைட் வாங்கி வெளியிலயும் இந்த மாதிரி நீங்க பண்ணி கொடுக்குறீங்களா? ஓ.
வெளியில் நிறைய விவசாயிகள் இன்னைக்கு இப்போ பண்ணுறோம். ஒரு ஐம்பது அறுபது யூனிட் பண்ணோம். பெரிய விவசாயி இரநூறு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் பண்ணோம். அவங்களுக்கெல்லாம் அந்த வேஸ்ட் டிஸ்போசலே பெரிய பிரச்சனை.
ஆ.
அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் பயோகேஸ் பிளான்ட் போட்டு அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷனு அந்த மாதிரி எல்லாம் கூட பண்ணியிருக்கிறோம்.
பண்றீங்க. சரி, இப்போ மினிமமா இதை பண்றதுக்கு மினிமம் காஸ்ட் எவ்வளோ எவ்வளோன்னு பண்ணலாம்? அது
மினிமம் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் பண்ணலாம்.
பண்ணலாம்.
மினிமம் ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அளவுக்கு இருந்தால் போதும்.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். மினிமம் அளவில் பண்ணலாம்.
ஓகே. இந்த ஒரு தொட்டி ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு தொட்டி இருந்தால் போதுமா?
மூணு தொட்டி கடைசியாக கலெக்ட் ஆகிறதுக்கு ஒரு தொட்டி, மொத்தம் மூணு தொட்டி.
ஓ, இதுலேருந்து கலெக்ட் ஆகுறதுக்கா?
ஆமாம், இதுலேருந்து இதுலேருந்து ஃபைனலாக போய் கலெக்ட் ஆகிறதுக்கு ஒரு தொட்டி.
ஓ, ஃபைனலாக கலெக்ட் ஆகுது. ஓ.
பார்த்தீங்கன்னா அந்த பயோடைஜஸ்டர் பெரிய தொட்டியிலேருந்து நல்லா நொதிச்சு ரெடியான அமிர்த கரைசல் வந்து இங்கே கலெக்ட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் ஃபைனலாக கலெக்ட் ஆகிற டேங்க். இப்போ ரெண்டு பைப்லேயுமே ஃபில்டர் ஆகி வர்றதை இங்கே கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு ஹை ப்ரெஷர் பம்ப் இருக்குது. இந்த பம்பு மூலியமா கொண்டு போய் எங்கே கிணத்துடைய டெலிவரி ஸ்டார்டிங் பாயிண்ட்டோ அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஹை ப்ரெஷரில் இது போய் அது கூட இன்ஜெக்ட் ஆகி தண்ணி கூட கலந்து போய்க்கும். ஸோ எப்பெல்லாம் தண்ணி போகுதோ அப்போல்லாம் இது ஆன் பண்ணோம்னா இது மிக்ஸ் ஆகி போய்க்கும். இல்லை அது ஆட்டோமேட்டிக் பண்ணுறதுனால சிங்கர்னைஸ் பண்ணி டைமிங் போட்டு மேட்ச் பண்ணிடலாம். அப்போ நம்ம தண்ணி எப்பெல்லாம் போகுதோ அப்போ உரம் கலந்து போயிட்டுருக்கு.
வர யூரின் சாணம் எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு ஹை ப்ரெஷர் பம்பில் வந்து வாஷ் பண்ணி விட்டோம்னா இந்த ஒரு கட்டுற வழியாக இங்கே கீழே பைப் இருக்குது, கீழே ஒரு ஆறு இன்ச்சு பைப் கொடுத்துருக்குது. இது வழியாக வந்து கலெக்ட் ஆகி நம்ம அந்த முதல்ல சொன்ன டேங்க்குக்கு போயிடும். இது வந்து ஈஸியாக நம்ம டெய்லியும் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். செட்டு சுத்தமாக இருக்கும், சாணம் அல்லணுங்கிறதும் கூட கிடையாது.
இந்த ஸ்லோப் அதுக்கேத்தாப்புல பண்ணியிருக்கீங்களா எப்படி?
ஸ்லோப்பாக இருக்காது, சும்மா ஒரு இன்ச்சு ஸ்லோப் இருக்குது, கீழேயும் பைப் கொடுத்துருக்கு, அதில் கலெக்ட் ஆகி நேராக பைப் வழியாக அங்கே போயிடும்.
இப்போ நம்ம இந்த கழுவி விட்டதெல்லாம் பார்த்தோம். இவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறதுக்கு எவ்வளோ பொருள் செலவாச்சு? டிஃபிகல்ட்டிஸ் ஏதாவது இருக்கா அதில்?
சரி, இதில் பொருள் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பண்ணைக்கு தகுந்த மாதிரி அமைச்சிருக்கிறோம்.
ம்.
நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு இந்த அமைப்பு, அந்த மெஷின்னு, மோட்ரு இதெல்லாம் அமைப்பு ஏற்படுறதுக்கு ஒரு நாலஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறோம்.
செலவாச்சு. எப்போ? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்க?
இது ஒரு கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணணும்.
பண்ணது. ம்.
நம்ம இது நாலஞ்சு லட்ச ரூபாய்ங்கிறத விட இன்னைக்கு நம்மக்கிட்ட சாணி இருக்குது, மாட்டு சாணம் நம்ம எடுத்து போட்டுக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு நூறு லோடு சாணி இருக்குது அப்படின்னா நம்ம சாணியை இன்னைக்கு கொண்டு போய் போடுறதுக்கு வந்து ஒரு லோடுக்கு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறான்.
ம். ம்.
டிராக்டர், ஆள் கூலி.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒரு விவசாயி அதுக்காக மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க,
இப்படியெல்லாம் சைடில் போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு செலவு.
ம்.
ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா இது பத்து வருஷமோ இருபது வருஷமோ இதில் நம்ம வேற எந்த செலவும் ஒன்றும் கிடையாது.
ம். இதில் வேற ஒன்றும் பெரிய மெக்கானிசம்லாம் ஒன்றும் கிடையாதுங்களா?
மெக்கானிசம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் வந்து நம்ம கலக்கிறோம், கையில் கலக்க போல ஒரு அஜிடேட்டர் வச்சு பிளேடு வச்சு நல்லா கலக்கிறோம்.
ம்.
அதில் ஒரு ஸ்லரி பம்ப் வச்சு ஒரு மெஷினுக்கு கொடுக்குறோம்.
ஆ. ஆ.
அந்த மெஷின் வந்து சக்கை தனியாக பால் தனியாக பிரிக்குது.
ஆ.
அந்த மெஷின் நம்ம டிசைன் பண்ணி பண்ணிக்கிறோம். அது நம்மளுக்கு தேவை, அது நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஆல்ரெடி மெஷின் இருக்குது.
ஆ. அது நீங்களே டிசைன் பண்ணதா? ம்.
நம்ம இந்த நாட்டு மாட்டுக்கு தகுந்த மாதிரி சில மாடிஃபிகேஷன் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கிறோம் நம்ம.
ம்.
ஏன்னா அது நாட்டு மாடுனா ஒரு மாதிரி, ஆட்டு புழக்கினா ஒரு மாதிரி, ஹெச்எஃப் ஜெர்சி மாடுனா அந்த சாணம் வேற மாதிரி இருக்கும்.
ம். ம். வேற வேற மாதிரி இருக்கும். ஓ.
அதுக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்கள் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் அது புழிஞ்சு வரணும் அப்படிங்கிறத நம்ம அதை பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
இதில் இன்னொரு ப்ரெஷர் பம்பு வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
அது வந்து இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஹை ப்ரெஷரில் போகிறதுக்காக அந்த மாதிரியான ஒரு பம்பு வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
இதெல்லாம் என்னென்னா நம்மளுடைய வேலையை எளிதாக்குது. இப்போ ஆளே இல்லைனாலும் நம்மளால இதை கொண்டு போய் தோட்டத்துக்கு சேர்த்த முடியும்.
எளிதாக்குறது. சேர்த்துட முடியும். ம். இந்த பத்து ஏக்கரும் பாய்ச்சிட முடியும் சார்.
ஒரு பத்து நாள் பத்து ஏக்கரும் பாய்ச்சிட முடியும். இது வெளியிலையும் நம்ம விற்பனை செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம்.
ம். விற்பனை செய்கிறேன். விற்பனை செய்கிறீங்களா? ஓஹோ.
மற்ற விவசாயிகள் வந்து இந்த டிராக்டரில் டேங்கரில் வாங்கி அவங்க கொண்டு போய் மாடு இல்லாதவங்க
அது எப்படி என்ன அளவில் கொடுக்குறீங்க?
நம்ம ஆயிரம் லிட்டரு ரெண்டாயிரம் லிட்டரு அந்த மாதிரி. அது வெறும் நம்ம மூணு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓ. ஒரு லிட்ரு.
ஒரு லிட்டரே மூணு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நீ தண்ணியே இருபது ரூபா சொல்கிறாங்க, மூணு ரூபாய்க்கு.
ஆ. ஆ ஆ.
அவங்க என்னென்னா நம்ம அதை பழகணும், அவங்க அட்லீஸ்ட் அதை கொடுத்து அவங்க பழகணும், எஃபெக்டிவாக இருக்குது.
ஆ. எந்த அளவு எஃபெக்டிவாக இருக்குன்னு தெரிஞ்சு.
அப்போது நம்ம இதை கொடுத்தோம்னா நல்லா இருக்கும், நம்மளும் இயற்கை விவசாயத்துக்கு மாறலாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படும்.
ம். ம்.
அதுக்காக நம்ம நம்மளுக்கு ஏன்னா நம்மளுக்கு தேவையை விட அதிகமாக தான் இருக்குது.
ம். ம்.
நிறைய மாடுகள் இருக்குன்னா தேவையை விட அதிகமாக தான் இருக்குது.
ம்.
அப்போ நம்ம அதுக்காகவும் நம்ம கொடுக்குறோங்க.
ம். ம். இதுல என்ன அந்த அமிர்த கரைசல் மட்டும் ரெடி பண்றீங்களா? இல்ல என்ன என்ன உரம் கிடைக்குது இதுல?
இதில் அமிர்த கரைசல் மட்டும்தான், அமிர்த கரைசல் மட்டும்
ஓகே, ஓகே. இந்த உரத்த வந்து இந்த பத்து ஏக்கருக்கும் ப பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து விளைச்சல் அதிகமா இருக்கு? ஸோ வேற உரங்கள் குடுக்குறீங்களா? இல்ல இது மட்டுமே போதுமானதா இருக்கா?
நம்ம இது மட்டும்தான் கொடுக்குறோங்க, வேற எந்த உரமும் கொடுக்கறது இல்லை.
ம். வேற உரம் ம்.
நம்ம மீன் அமிலம் கொடுக்குறோம், மாதம் ஒருக்கா மீன் அமிலம் கொடுக்குறோம்.
ம்.
இந்த உரம் மட்டும்தான் போகுது, இதுதான் போகுது.
மேஜரா இதான்.
நம்ம மண்புழு உரம் உற்பத்தி செய்கிறோம், ஆனால் நம்ம பயன்படுத்துறது இல்லை, வெளியில விற்பனைக்கு தான் கொடுத்துட்றோம் மண்புழு உரமெல்லாம்.
பயன்படுத்துறது. ம். ம்.
ஏன்னா நம்மளுடைய உர பயன்பாடு, இந்த உர மேலாண்மை வந்து விவசாயி பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நம்ம ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் பத்து கூட இருபது கூட சாணமோ கோழி எருவோ ஒரு மரத்துக்கு அடியில் கொட்டிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அது வெயில் மழைக்கெல்லாம் காஞ்சு வேஸ்ட்டாக போய், ஏன்னா முழுசு மரம் எடுத்துக்க முடியாது, ஒரே டைமில் முழுசு சாப்பிட முடியாது.
ஆ, ம்.
நான் இன்னைக்கு நாலு இட்லி சாப்பிட்னா நாலு இட்லி தான் சாப்பிட முடியும்.
ம். அவ்வளோதான்.
நான் நாற்பது இட்லி ஒட்டுக்கா சாப்பிட்டு மீதி முப்பது நாள் வெறும் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துங்கன்னா முடியாது.
கஷ்டம். ம்.
அதே மாதிரி தான் மரம்.
ம்.
ஸோ மரத்துக்கு ஒரு தொடர்ந்து உரம் கொடுக்கறது மட்டும்தான் சரியான முறை.
ம்.
இன்னைக்கு அதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூரியாவே நேனோ யூரியா லிக்விடாக வந்துடுச்சு.
ம்.
அப்போ நம்ம தண்ணியில் உரம் கொடுக்கறது தான் ஈஸி. இனிமேல் சாலிடாக கொண்டு போய் கூட கூடையாக போடுறதுக்கு ஆட்களும் கிடையாது, இந்த இதெல்லாம் கஷ்டமும் கூட, நேர விரயம் அதிகமாகும்.
அது கஷ்டமும் கூட. விரயம் விரயமும் ஆகும்.
அப்போ இது வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்கும்பொழுது அதனோட விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு காயிலிருந்து நூற்றி ஐம்பத்தாறு காய் வரைக்கும் இன்னைக்கு விளைச்சல் அதிகமாகிருக்கு.
ம். ஓ!
ஒரு ஒரு மரத்துக்கு ஆண்டுக்கு விளைச்சல் அதிகமாயிருக்கு.
ஒரு மரத்துக்கு. ஆ.
மண்ணுடைய அங்க கரிமச்சத்து புள்ளி மூணுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு ஆயிருக்குது.
இதுக்கெல்லாம் மெயின் காரணம் இதான்.
மெயின் காரணம் இதுதான்.
ம்.
மெயின் காரணம் இந்த நம்ம முதல்ல ஜீவாமிர்தம் செஞ்சோம், இப்போ அமிர்த கரைசல் ஜீவாமிர்தம் ரெண்டுமே பண்ணுறோம்.
ம். ம்.
அமிர்த கரைசல் நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம்.
தொடர்ந்து குடுக்குறீங்க. அது ஜீவாமிர்தம் ப பக்கத்துல இருக்குங்களா?
ஜீவாமிர்தம் பக்கத்தில் இருக்கு,
ஓஹோ! அதுவும் இதே மாதிரியா? எப்படி ரெடி பண்றீங்க அது?
அதையும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறோம். அது நம்ம பூனேல அதுக்கான இது உற்பத்தி பண்ணுறாங்க, அவங்ககிட்ட அந்த மெஷின் வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம பண்ணுறோம்.
ம். அது எப்படின்னு பாத்துடலாமா?
பார்த்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீவாமிர்தம் யூனிட். ஏன்னா நம்ம நிறைய பேர் ஜீவாமிர்தம் செய்கிறோம், இரநூறு லிட்டர் பேரலில் செய்கிறோம், அதை கலைக்கு கொண்டு போய் ஊற்றுறதுல பல பிரச்சனை இருக்குது. இது இந்த சிஸ்டம் வந்து பூனேல தயாரிக்கிறாங்க. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம சாணம், கோமியம், சர்க்கரை, மாவு, ஒரு கைப்பிடி மண், மேலே இருக்கிற ஒரு மிஷின் கலக்கி உள்ளே போட்டோம்னா இது வந்து ஒரு மூணு நாளில் ஜீவாமிர்தம் ரெடி ஆயிரும். இதில் மூணு நாலு ஸ்டேஜாக வந்து ஃபில்டர் வச்சிருக்காங்க. அப்போ நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில்டர்டு ஜீவாமிர்தமாக வரும். கம்ப்ளீட்டாக வந்து நூறு மைக்ரான் அளவுக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். அப்போ இந்த ஃபில்டர் ஆகி வர்றது எங்கேயுமே அடைக்காது, நம்ம தண்ணியில் போயிடும். அது உள்ளே இருக்கிற கசடுகளை மறுபடியும் மோட்டர்லேருந்து வர்ற லைன் கொடுத்துருக்குது. பேக் வாஷ் பண்ணீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம்ல நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
ட்ரம் அங்க தனித்தனியா வச்சிருக்கீங்களா அது சார்?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்ட் டீகம்போசர் வச்சிருக்கிறோம்.
ஓ!
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேம் தயாரிக்கிறோம். மற்ற பாக்டீரியாஸ் எல்லாம் வேணுங்கிறத தயாரிச்சு ஜீவாமிர்தம் இது மட்டும்.
அது தனி. இப்ப ஜீவாமிர்தம் இது மட்டும் தான்.
சார், இப்போ உங்களுடைய அந்த அமிர்த கரைசலுடைய அந்த பயோ டைஜஸ்டர் செட்டப் பார்த்தோம், அப்புறம் இந்த ஜீவாமிர்தம் செட்டப் பார்த்தோம். ஒரு இயற்கை விவசாயி அதுவும் ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே பண்ணும்போது இப்படிலாம் ஸ்மார்ட்டாக யோசிச்சா மட்டும்தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. Thank you sir.
நன்றி.
நன்றி.
விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. இலவச மண் மற்றும் தண்ணீர் பரிசோதனை, நேரடி ஆய்வு, உற்பத்தி விலையில் தரமான உரம், விவசாய ஆலோசனை வழங்குகிறது சத்தியம் வேளாண் மருத்துவ மையம். இன்றை தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள்.